இந்த இஸ்தார் என்ற பெயர் ஈஸ்டர் என்றும், இவள் இருந்த அந்த நாற்பது நாள் பாதாளத்துக்கு போய் வந்தது தான் இன்றைக்கு லெந்து நாட்கள் என்றும், இது எல்லாவற்றிற்கும் மேலாய் ஒன்றை சொல்லுகிறேன். ஈஸ்டர்னு சொன்னாலே நீங்கள் கேக் ஷாப்லாம் போனீங்கன்னா ஈஸ்டர் எக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஈஸ்டர் முட்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, சென்னையிலாம் நிறைய இருக்கும். நீங்கள் ஈஸ்டர் அன்னைக்கு டிவியில் நியூஸ் பாருங்களேன், சர்ச்சில் எல்லாருக்குமே வந்து ஒரு முட்டையை வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க. கொடுக்குறாங்க, கேக் மாதிரி, கேக் மாதிரியே செய்து, கேக் எக் அது அது உள்ள க்ரீம்லாம் வச்சு ஒரு எக் மாதிரி செய்திருப்பாங்க. அதை வந்து எல்லாருக்கும் கிஃப்டாகவே அவர் கொடுப்பார். அவர்கிட்ட கேளுங்க, இந்த முட்டைக்கும் இயேசுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேளுங்க. நீங்கள் வேதத்தில் நீங்கள் மார்க் எழுதுகிற சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. இயேசு உயிர் தெழுந்த உடனே அவர்களுக்கு ஒரு முட்டையை எடுத்துன்னு எழுதியிருக்கோம். வாசிங்க, பதினாறு இருபத்தி நாலு வசனமே கிடையாது. அதே போல இயேசு கிறிஸ்துவுக்கும் முட்டைக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் என்னவோ உயிர் தெழுந்த உடனே முட்டையை எடுத்து இந்தார்கள் சீஷர்களை முட்டையை சாப்பிடுங்கள், அதுக்கு பதிலாக மீனை சாப்பிட்டா கூட பரவாயில்ல. அவர் மீன் எடுத்து கொடுத்தாருன்னு பைபிள் இருக்கா? ஆ, உயிர் தெழுதல போனாங்க, மீன் சாப்பிடுறோம், இயேசு கிறிஸ்து கொடுத்தாரு, பேசிக்கோங்க, சொல்லிக்கோங்க, சாப்பிடுங்க. நான் கேட்கிறேன், முட்டைக்கும் இயேசுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு முட்டைக்கும் இயேசுக்கும் சம்பந்தம் தெரியாதனால தான் மொட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் நம்ம. உலகத்துல யார் யார் என்ன செய்யறாங்களோ மொட்டை அடிக்கிறதும் எல்லாவற்றையும் காரியங்களும் செய்துட்டு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கும் கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? அந்நாளிலே சீஷர்கள் எல்லாரும் அப்போஸ்தலர்கள் எடுத்து வாசிச்சு பாருங்க, எல்லாரும் கூடி இருக்கிற பொழுது பேதுரு அவர்களுக்கு ஜெபம் பண்ணி அப்பத்தையும் முட்டையும் எடுத்து கொடுத்தார் அப்படின்னு பைபிள் இருக்கு. ஏ, முட்டை எப்படிப்பா வந்தது கிறிஸ்தவத்துல? எதை வச்சு முட்டை வந்தது? ஏதோ ஒரு இஸ்தார்ன்ற தெய்வம் என்னைக்கோ செய்தது, யாரோ ஒருத்தர் உள்ள கொண்டு வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்கும் உட்கார்ந்து அந்த ஏமாற்றத்தில். அப்படி என்றால் நீங்கள் செயல்முறையில எதையாகிலும் செய்து உங்களை திருப்திப்படுத்திக் கொண்டால் ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்துவை நீங்கள் விட்டு விடுவீர்கள் என்பதற்காய் உலகம் போடுகிற ஒரு வேஷத்திற்கு இன்றைக்கு நீங்களும் நானும் சாயாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.